வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய தலைப்பு காப்புகள் மூன்று என்ற பகுதியிலிருந்து அந்த தற்செயல் விபத்து என்பதை பற்றிய ஒரு சிந்தனை. maharishi அவர்களது வாழ்க்கை தத்துவத்திலே இது இரண்டாவது பகுதியிலே வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதாவது இயற்கை சீற்றம், வேற்றுயிர் பகை, தற்செயல் விபத்து என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த தலைப்பின் கீழ் இதுகாரம் சிந்தனை உரை கொடுத்த அம்மா அவர்களுக்கு நன்றி, கனகராணி அம்மா அவர்களுக்கு நன்றி. அதாவது இப்போ காப்புகள் அப்படின்னு அந்த தலைப்பை maharishi கொடுத்துட்டாங்க. இயற்கை சீற்றம், வேற்றுயிர் பகை, தற்செயல் விபத்து, இது மூணையும் காப்புகள்னு கொடுக்கும்போது அங்க என்ன நமக்கு அதுல புரிய வருதுன்னா, இந்த மூன்றிலிருந்தும் நம்மை காத்து கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் இந்த காப்புகள் மூன்றுங்கிறத கொடுக்குறாங்க. இப்ப தேவைகள் மூன்றுங்கிறது அது நாம எடுத்துக்கொண்டு எங்க நிறுத்தணுங்கிறது அதுல வந்துடுது. அப்ப காப்புகள் மூன்றுங்கிறதுல இந்த மூன்று வகையிலும் மரணம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அது இயற்கையாக நிகழ்வது இல்லை என்பதைத்தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இயற்கையாக நிகழக்கூடியது அது நிகழ்ந்துதான் ஆகும் என்று சொன்னால் அங்கு காப்புகள் மூன்று என்ற தலைப்பு அங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இது மூன்றும் செயற்கையானதுதான். ஆனா பேரு இயற்கை சீற்றம்னு இருக்கும்.
அந்த இயற்கை சீற்றம் என்பதும் மனிதனுடைய செயற்கையான செயல்களினால் வரக்கூடிய ஒரு விளைவுதான் இயற்கையின் சீற்றமாக இருக்கிறது. அப்ப அப்படி நம்ம மூணையும் பார்க்கும் பொழுது இது தவிர்க்கப்பட கூடியது. அப்ப இது தானாக நிகழ்வது இல்லை என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி சார் அப்படி சொல்றீங்க? இயற்கை சீற்றம்ங்கிறதும் இயற்கையில வரக்கூடிய பூகம்பம், சுனாமி, புயல், அது இயற்கையிலிருந்து தானே வருது. அப்ப அது நம்ம இயற்கை சீற்றத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்ப தற்செயல் விபத்து அப்படின்னு சொன்னா, இது நாம தவறு செய்து விபத்துக்குள்ளாகிறோம் என்று சொன்னால் அது நம் கையில் இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறார்கள். நாம் ஒண்ணுமே செய்யல, நாம ஓரமா போயிட்டு இருக்கோம், அங்க அது நடக்குது அப்படின்னு சொன்னா அது நம்ம கையில இருக்கா அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கிறாங்க. சரி, நீங்க சாதாரணமா ஓரமா போய்கிட்டு இருக்கும்போது இந்த விபத்து நடந்தது, அது நம்ம கையில இல்லைன்னு சொல்றீங்க. ஒரு பஸ்ல 50 பேர் போறோம், அது டிரைவர் தானே ஓட்டுறாரு, நான் சும்மா தானே உட்காந்துருந்தேன், இதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும்னு சொல்ல முடியுமா? இப்போ அப்படி ஒரு நிகழ்வு நகழக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது அதுல நீங்க எப்படி ஏறுனீங்க? நீங்க அதுல உங்களை அதுல அந்த பஸ்ல ஏறுவதற்கு தூண்டியது என்ன என்று கேட்டால், யார் தூண்டியது? அது நம்மளுடைய எண்ணம் தான் அதை தூண்டியது. ஏன் இந்த பஸ்ல ஏறணும்னு எண்ணம் தோன்றியது? அங்கதான் ஏன்னா இது நம்ம கர்ம வினையினுடைய அழுத்தம் வேலை செய்கிறது. இப்ப நம்ம செயல் விளைவு தத்துவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த செயல் விளைவு தத்துவம் கர்ம வினை தத்துவங்கிறதே, இந்த கர்ம வினைக்கு விளைவு வருகிறதுன்னு சொல்றோம். விளைவு நேரடியா வந்துருதா அப்படின்னா எல்லா விளைவுகளும் நேரடியாக வருவதில்லை. அப்ப என்ன வரும்னா, அந்த விளைவு வருவதற்கு என்ன ஆகும், ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அதை செய்வீங்க, அங்க விளைவுல போய் சிக்கிக்குவீங்க. அப்ப இப்ப ஒரு கவர்மெண்ட் பஸ் நிக்கிது, அங்கிட்டு பிரைவேட் பஸ் நிக்கிது. இப்போ இந்த பஸ்ஸை விட்டுட்டு அந்த பஸ்ல ஏறலாம்னு ஒரு எண்ணம் வருது இல்லையா?
அந்த எண்ணம் வந்த பிறகுதானே அதுல ஏறினீங்க. அப்ப அந்த எண்ணத்தை தூண்டி விட்டது யார்? இந்த பஸ்ல ஏறலாங்க, இல்ல அதுல போலாம் அப்படின்னு அந்த எண்ணத்தை மாற்றி விட்டது யார், எது என்று கேட்டால் அதுதான் கர்மவினை. அந்த கர்மவினை என்னாகும்? ஒரு எண்ணத்தை தூண்டிவிடும். எப்படி? ஒரு துன்ப விளைவில் போய் சிக்குவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சூழ்நிலையை உருவாக்கும் போது அந்த எண்ணம் வரும். அந்த எண்ணத்துல போய் சிக்கிக்கிட்டோம்னா அந்த விளைவு வரும். அப்ப இதுல இவ்வளவு வேலை நடக்குது, உடனே விளைவு வந்துடுறது இல்லை. அப்ப நாம ஒவ்வொரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு இப்ப ஒரு ஜாதகத்துல நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு தேவையில்லாத ஒரு பிசினஸை பண்றேன்னு சொல்லுவார். அப்ப அதுல அந்த எண்ணம் வரும், அதில் போய் சிக்கிக்கொள்வார், அதில் போய் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கடனாளியாக ஆகிவிடுவார். அந்த எண்ணம் தோன்றுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அந்த கர்மவினை. அப்ப கெட்ட நேரம் இருக்கும்போது தோன்றுகிற எண்ணம் எல்லாம் இப்படிப்பட்ட எண்ணத்துக்கான ஒரு வழிவகுக்க கூடியதாக இருக்கும். சரி சார், அப்ப அந்த நேரத்துல அப்படி ஒரு கெட்ட நேரம் கெட்ட பதிவு வெளியேறுவதற்காக ஒரு எண்ணம் வரும்போது நம்ம எண்ணம் ஆராய்தல் பண்ணி நம்ம அதை ஜெயிக்க முடியாதா என்று கேட்டால் முடியும், முடியும். அப்ப அதுக்கு என்ன வேணும்? நமக்கு will power வேணும், மனதினுடைய அலைச்சூழலை குறைத்து வைத்து பழகி இருக்க வேண்டும். அப்ப அந்த இடத்திலும் அதை நம்ம என்ன பண்ணலாம், அதை தவிர்க்க முடியும். அப்ப தவிர்க்க முடியும்னு சொன்னா என்ன கேள்வி வரும்? அது விளைவு வருவதற்காகத்தான் வருது. அந்த எண்ணத்தையும் நீங்க தவிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலை வரும்போது தவிர்த்து விட்டால் அதே அந்த கர்ம வினையை நாம் ஒரு புண்ணியம் செய்து கழிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் வரும், அப்படி ஒரு எண்ணமும் வரும். இது எல்லாமே இயற்கை அதற்குரிய சூழலை உருவாக்கும். எண்ணம் என்பது நாம எண்ணுவது என்பது வேறு, தானாக வருகிற எண்ணம் என்பது இருக்கிறது தான் வருதுனாலும் எதை கொண்டு வரணும், எப்ப கொண்டு வரணும், எந்த எண்ணத்தை மேலோங்க செய்ய வேண்டும் என்பது எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னா நம்மளுடைய கர்ம வினையினுடைய விளைவுகள் வரக்கூடிய காலத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது.
அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு சூழல் வருவதற்கான, அதுல போய் சிக்கிக்கிறதுக்கான எண்ணம் என்பதும் அது தோன்றி அதுல போய் நம்ம சிக்கிக்கிறோம் இந்த தற்செயல் விபத்து அப்படிங்கிறதுல. சரி, அப்ப இதிலிருந்து காத்துக்கொள்வது எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த சூழ்நிலையை வராமல் என்ன பண்ணணும், நம்ம வாழ்ந்து கொள்ளணும். அதான் காத்துக்கிறது. அப்ப இந்த தற்செயல் விபத்து வருவதற்கான சூழ்நிலையிலிருந்து எப்படி காத்துக்கிறது, எப்படி ஓடுறது, அப்படி நம்ம இங்க வந்து சொல்ல முடியாது. அது வந்து அது தற்காப்பு கலை, அது வேற. அந்த சூழலே வராமல் அதற்கு என்ன பண்ணணும், நாம தவிர்த்து கொள்ளணும் என்பதுதான் காப்பு. எல்லாமே தவிர்த்து கொள்வதுதான். இயற்கை சீற்றம் வராத அளவுக்கு மனிதர்கள் நடந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இயற்கைக்கு துன்பம் கொடுக்காம இருந்தா இயற்கை சீற்றம் வராது. வேற்றுயிர் பகை, வேற்றுயிருக்கு துன்பம் கொடுக்காம இருந்தா வேற்று பகை வராது. தற்செயல் விபத்து இது எதனால வருது? அதாவது சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, அதாவது பெரும்பாலும் விபத்து அப்படிங்கிறதுக்கான காரணம் என்பது இந்த சாப அலைகள், சாபப்பதிவுகள் இருந்தால் வரும் என்று நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். இன்னும் பார்த்தோம்னா, இன்னும் அதை வேற கோணத்துல அதை சிந்திக்கணும்னா, நம்ம இந்த அலை இயக்க தத்துவத்துல மோதுதல், சிதறுதல், பிரதிபலித்தல், ஊடுருவுதல், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்று 5 வகையில நம்ம பார்த்திருப்போம். இப்ப ஒரு வருத்த அலை, ஏதோ ஒரு செயலை செய்தோம், யாரையோ வருத்தப்படுத்தி விட்டோம், துன்பப்படுத்தி விட்டோம். அந்த அலை, அந்த துன்ப அலை இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்ற ஒரு நிலையில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்னாகும்? மீண்டும் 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 வந்து மோதிக்கிட்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்ப இது நடக்கும்? நாம் ஒரு துன்பத்தை கொடுத்தோம், அந்த துன்பத்தினுடைய விளைவை அது அதோட முடிஞ்சு போகல. அவர் என்ன பண்றாரு? அது காலம் முழுதும் நினைத்து கொண்டே இருக்கிறார். அந்த வருத்தத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார், நினைத்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அது என்ன செய்யும்? இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்ற வகையில் வந்து மோதிக்கொண்டுதான் இருக்கும். அப்ப இவ்வாறு இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்ற நிலையில் வரக்கூடிய அந்த அலைகள் எப்படி மாறும்? அழுத்தம் பெற்ற அலைகளாக மாறும் அல்லவா?
அப்படி இருக்கும் பொழுது அங்கு இந்த விபத்துக்கள் வருவதற்கான சூழ்நிலை அந்த இயற்கை ஏற்படுத்தும். அப்ப இது யாரு இந்த மாதிரி அதை நினைத்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பதான் நம்ம இந்த பாவம் என்பதை, பாவச் செயல் செய்வதை மூன்று வகையாக பிரித்து நாம் உணர்ந்திருக்கிறோம். ஒன்று, ஒரு துன்பம் கொடுப்பவனுக்கு துன்பம் கொடுத்தல் என்பது முதல் ரகம். ஒருவர் துன்பம் கொடுக்க மாட்டார் யாருக்கும், அவருக்கு துன்பம் கொடுப்பது இரண்டாவது ரகம். இது முதல்ல கொடுத்த துன்பத்தை விட இது வீரியமானது. இன்னொருத்தர் யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டார், பிற துன்பத்தையும் போக்கக்கூடிய அளவில் இருப்பார். அவருக்கு நாம துன்பம் கொடுத்தோம்னா அது வீரியம் அதிகமானது. இந்த மூன்றாவது ரகம் இருக்கிறதே, அப்படி ஒரு துன்பத்தை கொடுத்தால் அது இரண்டடியே ஓடிக்கொண்டிருத்தல் என்ற அடிப்படையில் அது ஓடும். அப்ப அது மீண்டும் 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 அது அழுத்தம் பெறக்கூடிய ஒரு நிலையில் அது என்னாகும், சாப அலைகளுக்கு சமமாக அது அழுத்தம் பெற்றுவிடும். டைரக்டா சாப அலை வாங்குறதுங்கிறது இருக்கு, ஆனால் இதுவும் அது மாதிரி நடக்கிறது உண்டு. பெரும்பாலும் இந்த வருத்த அலைகள் இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்பது எங்கு நடக்கும் என்று கேட்டால் உறவுகளிலே நடக்கும். எந்த உறவுகளில்? நெருங்கிய உறவுகளில் நடக்கும். இந்த கணவன் மனைவி உறவு, அம்மா பெற்றோர் பிள்ளைகள் உறவு, இந்த ரெண்டு உறவுலையும் இந்த மாதிரியான ஒரு இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்ற நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இங்க ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னம்னா, அவங்க தான் நமக்கு நன்மை செய்தவர்கள், நமக்கு நன்மை செய்தவர்கள். அப்ப நமக்கு நன்மை செய்தவர்களுக்கே நம்ம துன்பம் கொடுக்கறது. இப்போ இதுதான் இப்ப இன்னைக்கு அதிகமா இருக்கு. யாருக்கு நன்மை செய்தோமோ அவர் தான் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறார் என்ற ஒரு நிலைக்கு இன்றைய சமுதாயம் இருக்கிறது. அப்ப அது நன்றி உணர்வு இல்லாமல் செய்யக்கூடிய செயலாகவும் மாறுகிறது. அது அழுத்தம் பெற்ற அந்த சாபமாக மாறிவிடுகிறது. இதெல்லாம் இந்த தற்செயல் விபத்துக்கு நம்மை அந்த சூழ்நிலையை உருவாக்குவதற்கான காரணங்களாக அமைகிறது. அப்ப இதுக்கு என்ன பண்றது? இதுக்கு என்ன பண்றதுன்னா அக்செப்டன்ஸ் தான். அக்செப்டன்ஸ், அதாவது எந்த ஒரு சூழ்நிலையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இந்த மாதிரியான அலைகளை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கவே மாட்டோம். அது என்ன வேணாலும் நடக்கட்டும், எந்த ஒரு நிலையில வேணாலும் நடக்கட்டும்.
என்ன மிஞ்சி போனா என்னாகும்? ஒரு பொருள் நிலையில ஒரு இழப்பு வரும். நம்ம நிறைய இன்னைக்கு இந்த துன்பம் கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கான காரணமெல்லாம் பார்த்தோம்னா, ஒன்று பொருள்நிலை, இன்னொன்று என்ன அது தன்னுடைய பெயர் புகழ் என்பதற்கான அந்த ஒரு அதிகாரம். அதானே, அந்த ரெண்டை தவிர வேற ஒன்றும் இல்லை. தனது என்ற நிலையும் தான் என்ற நிலையும் தானே. சரி, அப்படிப்பட்ட நிலையை பார்க்கிறோம். இப்பொழுதெல்லாம் இந்த தற்செயல் விபத்து என்பது, அதாவது ஒரு தனி மனிதனுக்கு நடப்பதை விட சமுதாயமாக நடக்கக்கூடியது இப்பொழுது நாம் அதிகமாக பார்க்கிறோம். ஏக்கர் கணக்கில் காட்டு தீ என்று சொல்கிறார்கள். அது ஊருக்குள்ளேயெல்லாம் வந்துடுது. காட்டுல இருந்து தீ ஊருக்குள்ளேயெல்லாம் வந்துடுது. அதே போல ஒட்டுமொத்தமாக 200 பேர் 300 பேர் இப்படி பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள். இது மாதிரி ஒட்டு மொத்தமாக இந்த தற்செயல் விபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒட்டுமொத்த சமுதாயமுமே இந்த ஒரு எதிர்மறையான ஒரு அலைகளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, வாங்கி கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. அப்ப அது ஒரு சமுதாய பிரச்சனையாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, அந்த பொருள் புகழ் அதிகாரம் இதுதான். சரி, அப்ப அந்த அடிப்படையில அப்ப இந்த தற்செயல் விபத்து அப்படிங்கிறதுல மூன்றாக பிரிக்கிறார் maharishi. ஒன்று விபத்து, கொலை, தற்கொலை. அப்ப இப்ப இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டா, உலகம் முழுவதும் ஒரு வருடத்தில் எவ்வளவு தற்கொலைகள் நடக்கிறது என்று கணக்கீடு செய்திருக்கிறார்கள். எத்தனை கோடி பேர் ஒரு வருடத்தில் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சரி, இப்ப அது வெளிநாட்டிலையும் இருக்கான்னு கேட்டா எல்லா நாட்டிலையும் இருக்கு, உலகம் முழுவதும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்தியாவிலும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா ஜனத்தொகை அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இல்லை. அப்ப இந்தியாவிலையும் அதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்கான். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு எத்தனை பேர் எடுத்திருக்காங்க. இப்ப அதை எடுத்துட்டு அவன் என்ன சொல்றான்னா, இப்படி தற்கொலை செய்யக்கூடியவர்களில் கிட்டத்தட்ட 30-40% அவர்கள் அந்த செயலை செய்வதற்கு முன் ஒரு சிறிய புரிதலையும் விளக்கத்தையும் கொடுத்திருந்தால் இந்த 30லேருந்து 40% என்ன பண்ணியிருக்கலாம், அது தடுக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னா, இவன் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தவங்க அதுக்குரிய காரணங்களையும் எந்த காரணத்தின் அடிப்படையில் இது நிகழ்ந்திருக்கிறது என்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இருக்குது. அதில் வச்சு பார்க்கும்போது அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% இந்த தற்கொலை அப்படிங்கிறதுல எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்று கேட்டால் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கு. கடனில் போய் சிக்கிக்கிறாங்க ஒன்று, பேராசைப்பட்டு சீக்கிரமா பொருள் சம்பாதிக்கணும் போய் நஷ்டமாயிடுறாங்க. இப்போ இது போல இந்த பொருளாதாரத்தில் அதன் காரணமாக இதை செய்பவர்கள் அதிகம், கிட்டத்தட்ட பாதி பேர் இருக்காங்க. சரி, இந்த பொருளாதாரம் என்பதற்காக தற்கொலை செய்து கொள்ள வேண்டுமா என்ற ஒரு புரிதலை அங்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் யார் கொடுப்பது, எப்படி கொடுப்பது? இப்ப கூட இந்த இன்டர்நேஷனல் லயன்ஸ் கிளப்ல இருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. இந்த மாதிரியான இறப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய சேவையில் பொதுமக்களிடம் இந்த மன அழுத்தம் வருவதற்கான அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை மாற்றுவதற்கான கவுன்சிலிங் செஷன்ஸ் நிறைய கொடுங்க, இதை ஒரு சேவையாக எடுத்து செய்யுங்கள் என்று ஒரு சர்க்குலர் வந்திருக்கிறத நான் பார்த்தேன். அப்போ கூட எங்கள் இதில் இருக்கக்கூடிய கவர்னர் அதை பேசும்போது சொன்னார், இதுக்கு அதை கவுன்சிலிங் ப்ரோக்ராம் நிறைய நடத்தணும், அது நடத்துறது வந்து யாரை வச்சு நடத்துறது அப்படின்னு பார்க்கும்போது சைக்காட்ரிக் டாக்டரை வச்சு நடத்துறது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. அதுதான் அந்த மனோ தத்துவ டாக்டரை வச்சு நடத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் சொன்னார் அன்னைக்கு, என்னைய பொறுத்தளவில் நமது இந்த மாவட்டத்தில் இந்த ப்ரோக்ராம் வந்து nanmani சாரை வச்சு நடத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னாரு. ஏன் அப்படின்னா அவருடைய தினந்தோறும் வரக்கூடிய சிந்தனைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த மாதிரியான கவுன்சிலிங் செஷனுக்கு இவங்க நல்ல ஒரு கருத்து, ஒரு புரிதலையும் நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கான தத்துவங்களை அடிக்கடி அவங்க பேசுறதை கேட்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
அப்ப இப்ப என்ன இருக்குன்னா, அதாவது நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல ஒரு தத்துவத்தை அடிக்கடி பல லட்சம் தடவை சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னது? தேவைகள் மூன்று. இந்த தேவைகள் மூன்று என்பதை சரியாக உணர்ந்திருந்தால் இந்த காப்புகள் மூன்றுல இந்த தற்செயல் விபத்துல தற்கொலை என்பது தடுக்கப்பட முடியும் என்பது உண்மை. தேவைங்கிறது என்னன்னு தெரியாம இது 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 போலவான்ப்பா தேவை, வாழ்க்கையின் தேவை இதுதான். இதுக்காக நீ ஏன் இப்ப உயிர் விடணுங்கிற? இதுக்கு என்ன வழி இல்லை? இதுக்கு வழி இல்லையா வந்துட்ட? பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னா, இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து கீழே இறங்க முடியாதுங்கிறதுனால தான் தற்கொலை நடக்கிறது. அப்ப தேவைகள் மூன்றை எப்படி நாம் நிறைவேற்றலாம், எப்படினாலும் நிறைவேற்றலாம். அந்த தேவை எதுக்காக நிறைவேற்றுகிறோம் அப்படிங்கிற அந்த பர்பஸை தெரிஞ்சு அதை விளக்கிட்டோம்னாலே ஒரு 30% 40% என்ன பண்ணலாம், இந்த தற்கொலை தடுத்து விடலாம் என்று இன்டர்நேஷனல் லெவல்ல அவங்க ஆய்வு செய்கிறார்கள். அதே போல லவ் ஃபெயிலியர். அப்ப அவர்களுக்கு திருமணம் என்றால் என்ன, ஆண் பெண் இணைப்பு என்றால் என்ன, அந்த பாலுறவு என்றால் என்ன, அந்த பாலுறவு எதை சார்ந்தது, அது உடல் சார்ந்ததா, மனம் சார்ந்ததா, உயிர் சார்ந்ததா, இந்த விளக்கங்களை எல்லாம் சொல்லி புரிய வைத்து விட்டால் இதற்காக தற்கொலை செய்ய வேண்டுமா என்று அந்த புரிதலை கொடுத்தால் அதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்துடலாம். இவங்க அப்படியே கடிவாளம் போட்ட மாதிரி அப்படியே பார்க்கறாங்க, ஒரே பார்வையில பார்க்கறாங்க. எல்லாத்துலயும் அப்படிதான். இப்படிதான் தேவைகளை நிறைவு செய்துள்ளேன் என்று கடிவாளம் போட்டோம்னா அங்க மனம் என்ன ஆயிருது, வெக்ஸ் ஆயிருது. அப்ப அதனுடைய ஆழமான தத்துவத்தை புரிய வைத்து விட்டால் இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இதுதான் தேவை, இதுதான் ஆண் பெண் இணைப்பில் இருக்கக்கூடிய ரகசியம் இதுதான், இதை புரிய வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க இருந்து அதுல இருந்து கிட்டத்தட்ட பாதி பேரை நம்ம என்ன பண்ணலாம், தவிர்த்து விடலாம். அப்ப இப்போ இது அவங்க அந்த முயற்சி செய்யும் போது அது அந்த இடத்துல நம்ம யாராவது ஒருத்தர் இருக்கணும், இதை சொல்லணும், அப்பதான் தவிர்க்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம் தானே. அவங்க யாருக்கும் தெரியாம தானே அதை பண்ணுவான். அப்ப எப்படி போய் அந்த இடத்துல போய் நம்ம சொல்ல முடியும்? எனக்கு தெரிந்து ஒரு குடும்பம் அப்படி செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்து தகவல் கிடைத்து அந்த குடும்பத்துக்கே நான் போய் நம்ம தேவைகள் மூன்று நம்ம தத்துவத்தை பேசி அந்த குடும்பத்தையே மன்றத்துக்கு கூப்பிட்டு வந்து அந்த குடும்பத்தையே அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறேன்.
இன்னைக்கு அந்த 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 மாதிரி முடிவு எடுத்தவர்கள் இன்றைக்கு இப்ப என்னை விட பிரபல்யமான ஜோதிடராக சென்னையில இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு நாளைக்கு 20 கேஸ் 30 கேஸ் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்ப எனக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆனா அவங்க குடும்பத்தை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 பொம்பளை பிள்ளைங்க, 4 பேரையும் அந்த முடிவிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நமது தத்துவம் உதவியது. அப்ப அது தெரிஞ்சு நம்ம போயிட்டோம். இது எத்தனை இடத்துல நமக்கு அந்த தகவல் நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, இந்த maharishi யினுடைய இந்த தத்துவங்களை வைத்து இதை அவர்களுக்கு புரிய வைக்க முடியும் என்ற அளவுக்கான ஆசிரியர்கள் இன்று இருக்கிறார்கள் என்றால் அதுவே ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம பேராசிரியர்கள்ல 98%, 95% இந்த தேவைகள் 3 என்பதை முழுமையாக புரிய வைக்கக்கூடிய அளவுக்கான தகுதி இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதை நம்ம நேரடியாக சொல்றதுல ஒன்றும் இதே இல்லை. ஏன்னா அப்படிதான் நடத்தப்படுகிறது. தேவைகள் 3 எழுதி போட்டு விட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது புரிய வைத்தல் முடியாது. இவர்களே தற்கொலைக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற ஒரு நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் maharishi யினுடைய தத்துவம் இதை வாழ்க்கை, அதுக்குதான் அவர் வாழ்க்கை தத்துவம்னே பேர் வச்சிருக்கு. இவ்வளவுதான்ப்பா வாழ்க்கை, இதுக்கு ஏன்பா இப்படி இந்த ஒரு முடிவை எடுக்கிற? வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய முடிவை ஏன் எடுக்கிறாய்? இவ்வளவுதான் வாழ்க்கை. இதை சொல்லணுமா இல்லையா? புரிய வைக்கணுமா இல்லையா? நாம இதை வந்து அடிக்கடி இப்ப இந்த காப்புகள் 3லையும் 3ஐயும் தனித்தனியா எடுத்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வாழ்க்கை தத்துவம் 12ஐயுமே 40 நிமிடத்தில் நடத்தி முடித்து விடக்கூடிய ஆசிரியர்களைத்தான் இப்பொழுது பார்க்கிறோம். நான் பயிற்சி நடத்தும் பொழுதெல்லாம் வாழ்க்கை தத்துவம் என்பது காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் முடிஞ்சிடும். நீங்க என்ன மற்ற சப்ஜெக்ட்லாம் எப்படி சார் நடத்த போறீங்கன்னு கேட்பாங்க. இப்படிதான் நடத்த முடியும். நீங்க 40 நிமிஷம் மேக்சிமம் ஒரு மணி நேரத்துக்குள்ள முடிச்சு அடுத்ததுக்கு போயிருக்கணும். நீங்க இப்படி நடத்துனீங்கன்னா நீங்க சிலபஸ் நம்ம சட்டத்திட்டத்தின்படி நடத்த மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாங்க. நீ வேற யாரையாவது வச்சு நடத்தீங்கன்னு சொல்லிட்டு நான் பையன் தூக்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன் சாயந்தரம். அதன் பிறகு அதே ஊரிலே வாழ்க்கை தத்துவம் 12 சனி ஞாயிறு என்று போட்டு 2 நாட்கள் வாழ்க்கை தத்துவம் 12 மட்டும் முழு நேரமாக அதை நடத்தி காண்பித்தோம். 180 பேர் வந்திருந்தாங்க. அப்ப அவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டிய ஒரு தத்துவம். ஆனால் இதுக்கு 40 நிமிஷம் தான் கொடுத்து இதில் நடத்தி முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோம்னா இது ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நடத்தக்கூடியதாகவும் இல்லை, நடத்துபவருக்கே அதில் புரிதல் இருக்க என்பது ஒரு கேள்விக்குறி. ஆனால் maharishi யினுடைய இந்த தத்துவம் இந்த தேவைகள் 3 என்பதை புரிந்து கொண்டால் காப்புகள் 3 என்பது நிச்சயமாக நாம் அதிலிருந்து காத்துக்கொள்ள முடியும். இந்த காப்புகள் 3 என்பதை காத்துக்கொள்வதற்கு முதலில் இருக்கக்கூடிய தேவைகள் 3 நிச்சயமாக பயன்படுகிறது என்பதையெல்லாம் நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் இந்த சமுதாயத்துக்கு இந்த தத்துவத்தை கொடுக்காததினால்தான் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக மொத்த மொத்தமாக இந்த இயற்கையின் அழிவுகளும் இந்த விபத்துகளும் ரொம்ப அதிக எண்ணிக்கையில் கூட்டம் கூட்டமாக அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் வருகிறது என்பதை நாம் உணர முடிகிறது. அப்படி என்றால் இந்த தத்துவம் எப்பொழுது உலகுக்கு செல்லும்? அப்ப அந்த ஒரு நிலை வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமுமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களாவது இப்ப பாருங்க, இப்ப நம்ம இதுலயே 30 பேர் தவத்துல இருந்தா இப்ப இன்னைக்கு 20 பேர் தான் இருக்கிறோம். அப்ப இது இந்த என்ன மீண்டும் மீண்டும் இவர்கள் தேவைகள் மூன்றை பற்றி தானே பேசிக்கிட்டே இருக்காங்க, நமக்கு தெரியாத தேவைகள் 3 என்று வெளியேறுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் தேவைகள் மூன்றில் நிற்க மாட்டார்கள், நிற்க மாட்டார்கள். தேவைகள் மூன்றை நான் பல லட்சம் தடவை நான் பேசியிருப்பேன். நான் தேவைகள் மூன்றில் சரியாக நிற்கிறேனா என்றால் இல்லை, இல்லை. அதில் எந்த ஓரளவுக்கு அதில் இருந்து வெற்றி பெற்றிருக்கிறேனே தவிர தேவைகள் அடிப்படையில் மட்டும் அப்படிங்கிற அளவுக்கு இத்தனை லட்சம் தடவை பேசினாலும் நம்ம முடியல. அப்ப இது என்ன கேட்டது தானே அப்படின்ட்டு வெளியில போறவங்களுக்கு சத்தியமாக முடியாது, முடியாது. மீண்டும் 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 கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுதுதான் அது நமக்குள்ளாக அது நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம என்ன சொல்றோம், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருந்தது என்ற வருத்த அலையை மீண்டும் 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 ஓட விட்டு கொண்டு இருக்கிறோம். இது நமக்கு நம்மை நல்வழிக்கு கொண்டு வரக்கூடியது. இதை ஏன் மீண்டும் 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 ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது? இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல், ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதானே. நல்லது ஓடிக்கிட்டே இருந்தால் நல்லது, கெட்டது ஓடிக்கிட்டே இருந்தால் சாபமாக மாறும். அப்ப கெட்டது ஓடுற வேலையை நம்ம சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறது. நல்லதை திரும்பி திரும்பி ஓடுவதற்கு இல்லை, இதுதான் எனக்கு தெரியுமே அப்படிங்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த தற்செயல் விபத்து என்பதை பற்றிய புரிதலும் அதில் உள்ள ரகசியங்களும் தெரிந்து கொண்டால் அது vethathiri தத்துவம் அதிலிருந்து காத்துக்கொள்வதற்கான அரிய அடிப்படை தத்துவத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அந்த அளவுக்கு தத்துவத்தை கொடுத்த ஆசான் அவர்களை நன்றி கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.